நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் முன்னதாக எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது டெல்டாவின் பல்வேறு இடங்களிலும் மழையானது தீவிரமடைந்து காணப்படுகிறது. அதற்குள்ளாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இரண்டு இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது சிறப்பு. இப்பொழுது நேரம் அதிகாலை ஒன்று முப்பது மணி ஆகிறது. இன்றைக்கு தேதி இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தற்பொழுது புயலானது இலங்கையினுடைய வடகோடி பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அதாவது அந்த புயலினுடைய மையப்பகுதியே யாழ்ப்பாணத்திற்கு மிக நெருக்கத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அந்த மையப்பகுதியும் கடல் பகுதிகளை எட்ட இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. கடல் பகுதியை மையப்பகுதியானது எட்டிய பிறகு அந்த புயலானது நிச்சயமாக தீவிரமடைய முற்படும். அது மட்டுமல்லாது அது டெல்டாவில் அடர்ந்த மழை மேகங்களை கொண்டு வந்து குவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அடர்ந்த மழை மேகங்களை, அதாவது அந்த சுழற்சியினுடைய ஒரு பாதி அதனுடைய வெளிப்புற பகுதின்னு கூட சொல்லலாம், அது கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறதுனாலேயே இந்த அடர்ந்த மழை மேகங்கள் டெல்டாவில் இந்த அளவிற்கு திரண்டு காணப்படுகிறது. இதன் தாக்கத்தினாலேயே இப்போ டெல்டாவில் சில பல இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் பதிவாகிவிட்டது. இப்போ காலைக்குள்ளாக பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவில் எத்தனை இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நிச்சயமாக பல இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகுங்கிறதுல எனக்கு வந்து மாற்று கருத்துக்களே கிடையாது. இந்த காணொலியில் இந்த காணொலியின் இறுதியில் நான் உங்களுடைய கேள்விகளுக்கும் விளக்கங்கள் வழங்குறேன். இப்போ சுழற்சியினுடைய மையப்பகுதி யாழ்ப்பாணம் அருகில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வட வடமேற்கு திசையில் நகர்ந்து கடல் பகுதிகளை எட்டி அது தீவிரமடைய முற்பட்டு டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பில் அது நிலை கொண்டு தீவிரமடைய முற்பட்டு ஸோ டெல்டாவில் கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்த போகுதுங்க. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நம்ம வந்து நாகப்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகள், வேதாரண்யம் சுற்று வட்டார பகுதிகள், கோடியக்கரை சுற்று வட்டார பகுதிகள் ஆல்ரெடி அங்கெல்லாம் கனத்த மழை தான் பதிவாகி இருக்குது. இது மேலே தொடருங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். வேளாங்கண்ணி, கச்சனம், திருத்துறைப்பூண்டி, இது வந்து திருவாரூர் மாவட்டம் தெற்கு பகுதி, அதே போல் தகட்டூர், திருவாரூர் சுற்று வட்டார பகுதிகள், நன்னிலம் சுற்று வட்டார பகுதிகள், கொல்லுமாங்குடி, காரைக்கால், திருநள்ளார், அதே போல் நிரவி சுற்று வட்டார பகுதிகள், திருமலைராயன்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகள், வாஞ்சூர், நாகூர் என பல இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தரங்கம்பாடி சுற்று வட்டார பகுதிகள், பூம்புகார் சுற்று வட்டார பகுதிகள், மயிலாடுதுறை சுற்று வட்டார பகுதிகள், சீர்காழி, பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நம்ம கனத்த மழை பொழிவை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நிச்சயமாக இந்த மாவட்டங்களில் எல்லாம், அதாவது இந்த டெல்டாவின் கடலோர மாவட்டங்களின் பல இடங்களில் கனமழை பதிவாகும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் பரங்கிப்பேட்டை, சீர்காழி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மன்னார்குடி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில், கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஸோ இந்த மழை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடையும். இப்போ காரைக்காலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தூறல் மழை மாதிரி ஆரம்பிச்சது. அந்த தூறல் மழை வந்து விட்டு விட்டு போட்டுட்டு இருந்தது. இப்போ மழையின் தீவிரத்தன்மை வந்து அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. இது மேலும் தீவிரமடையும், கண்டினியூஸாக இருக்குங்கிறத தான் நம்ம இப்போ வந்து பகிர்றோம். இந்த தீவிரத்தன்மை அதிகரிக்கும் பொழுது மழையின் அளவும் வந்து அதிகரிக்கும். இப்போ வந்து அதற்குள்ளாக இப்போ தோப்புத்துறை மாதிரியான இடங்களில், கோடியக்கரை மாதிரியான இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. வேளாங்கண்ணிலாம் வந்து நகர்ந்துட்டுருக்கு. நூறு
மில்லிமீட்டரை நோக்கி. ஸோ அந்த மாதிரியான நிலவரம் தான் இப்போ வந்து நிலவி கொண்டிருக்கிறது. இதை மாதிரியே இந்த டெல்டாவில் இருக்கக்கூடிய வேறு பல பகுதிகளிலும் கனத்த மழை பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல வரோம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். அதே போல் புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. கடலூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் இப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுழற்சி நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முப்பதாம் தேதி அன்று சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் கனமழை பதிவாகும் அப்படிங்கிறதே நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். உட்பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா இருக்குது. ஏன்னா சுழற்சி காற்றை இழுப்பதனாலேயும் மழை கிடைக்குதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதே போல் தூத்துக்குடி மாவட்டத்திலலாம் சில மணி நேரங்களுக்கு முன்பாக மழையானது பதிவாகி வந்தது. தற்பொழுதும் கூட பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. அதனால் நம்ம அந்த சுழற்சி நகரும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடை எட்டும் பொழுது நம்ம திருச்சி மாதிரியான மாவட்டத்தில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் திருச்சி, பெரம்பலூர் மாதிரியான மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் வேறு பல இடங்களில் கூட தூறல் மழை, சாரல் மழை மாதிரியான இடங்கள், சாரல் மழை மாதிரியான மழையெல்லாம் பதிவாகலாம். இப்போ ஈரோடு மாவட்டத்தில் கூட அந்த சாரல் மழை, தூறல் மழை அந்த மாதிரியான மழையெல்லாம் பதிவாகுவதற்கான அமைப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ பார்க்கணும், அந்த சுழற்சியினால் கிடைக்கக்கூடிய மழை தான் இது. சுழற்சி வந்து கடலோரத்தை ஒட்டி தான் நகர்ந்து போக போகுது. ஸோ அந்த நேரத்தில் உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த ஃபேவரபுளான கண்டிஷன்ஸை பொறுத்து மழையானது பதிவாகும். இப்போ அந்த காற்றை இழுக்கிறதுனால திருச்சி மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்கும், பெரம்பலூர் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்கும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழை பதிவாக சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கும். அதே போல் கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். உதாரணத்துக்கு இப்போ புதுச்சேரிக்கு அருகில், புதுச்சேரிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சுழற்சி வந்து நிலவி கொண்டிருக்குது அப்படிங்கும் போது புதுச்சேரியிலையும் மழையானது பதிவாக தான் போகுது. புதுச்சேரியில் மழை பதிவாகுங்கிறது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அதே போல் நம்ம திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளிலும் அந்த நேரத்தில் மழையானது பதிவாகும். ஏன் வேலூர் மாவட்டத்தில், அதே போல் நம்ம வட தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். சப்ஜெக்டிவான விஷயந்தான் இதெல்லாம். ஸோ சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்து தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது அமைய இருக்கிறது. சுழற்சியானது மென்மேலும் நகரும் பொழுது இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சி வந்து புதுச்சேரியிலேருந்து அந்த சென்னைக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளை ஒட்டி நகரும் அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரி வந்து அதனுடைய கணிப்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவ்வாறாக நகரும் பொழுது சென்னை மாநகரம் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தில், இராணிப்பேட்டை மாவட்டத்தில், அதே போல் வேலூர் மாவட்டத்தின் சில பல இடங்களில் கூட அந்த நேரத்தில் நம்ம வந்து மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த சுழற்சி வந்து வட தமிழகத்திற்கு நிச்சயமாக கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு கனமழைக்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ டெல்டா வந்து அதில் முதல் கட்டமாக அதிக அளவிலான மழைப்பொழிவை பெற இருக்கிறது, ஆல்ரெடி பெற்றுக்கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ சில பகுதிகளின் மழை அளவுகளை பொறுத்த வரையில் தோப்புத்துறையில் நூற்றி பதினைந்து மில்லிமீட்டர், அதே போல் நாலு வேதபாதி அங்கே வந்து நூற்றி மூன்று மில்லிமீட்டர், கோடியக்கரையில் நூறு மில்லிமீட்டர்னு சொல்லியிருந்தனோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தெட்டு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரிய வந்திருக்குது. அது நூறு மில்லிமீட்டர் ஆகிடும். அந்த மாதிரியான நிலவரம் தான் இப்போ ஓடிட்டுருக்கு. அதே போல் வேளாங்கண்ணியில் எழுபத்தி ஒரு மில்லிமீட்டர், பஞ்சனத்திக்குளம் அப்படிங்கிற ஒரு ஊர், இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் தான், அங்கே வந்து அறுபது மில்லிமீட்டர். அதே போல் பிரிஞ்சிமூலை நாகப்பட்டினம் மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், செட்டிப்புலம் நாகப்பட்டினம் மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், தகட்டூர் நாகப்பட்டினம் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், பொய்கைநல்லூர் இருக்கு இல்லையா நாகப்பட்டினம் மாவட்டம், அங்கே அங்கே ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர். அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டம் வந்துடுது, சித்திரக்கோட்டை நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். ஸோ ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் மழையானது பதிவாகி வருகிறது. பாம்பனில் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆக்சுவலாக மதியானத்துலேருந்தே அங்கெல்லாம் மழை வந்து பதிவாக ஆரம்பிச்சிட்டு, பட் இப்போ தான் இந்த ஈவினிங் டைமில் தான் நம்ம டெல்டாவில் வந்து மழை கொஞ்சம் தீவிரமடைய ஆரம்பிச்சது. தீவிரமடைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா சில பல இடங்களில் நம்மளால் நூறு மில்லிமீட்டர் அளவு மழையை பார்க்க முடிகிறது. இப்போதைக்கு ரெண்டு பகுதிகள் நமக்கு தெரிஞ்சிருக்குது. ஒன்று வந்து தோப்புத்துறை, இன்னொன்று வந்து நாலு வேதபதி. இப்போ இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில் வெவ்வேறு இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகுங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஸோ இதுதான் இப்போதைக்கு நிலவரம். அப்படியே அந்த கன்வர்ஜென்ஸ் வந்து வடக்கு நோக்கி ஷிஃப்ட் ஆகும், சுழற்சி வட வடமேற்கு திசையில் நகர நகர. ஸோ கனத்த மழையை நீங்கள் வந்து எதிர்கொள்ள தயாராகுங்க. நேற்றைய பிற்பகல் நேர பதிவில், அதாவது நான் பதிவேற்றம் செய்திருந்த அந்த காணொலிக்கு கீழே கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் நான் வந்து விளக்கங்கள் வழங்க போகிறேன். கார்த்திகேயன் அப்படிங்கிற நண்பர் தான் ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பாக ஒரு கேள்வியை பகிர்ந்திருக்கிறாரு. சென்னை அப்படிங்கிற மாதிரி போட்டு கேள்விக்குரிய அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு இந்நேரம் லைட்டாக ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா டெல்டாவில் மழை ஸ்டார்ட் ஆகிட்டு புதுச்சேரிக்குள்ளே கூட, அதாவது டெல்டா மற்றும் புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட அப்பப்போ சாரல் மழை, தூறல் மழையெல்லாம் பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து கேள்விப்பட்டேன். இந்த ரெயின்ஃபால் இன்டென்சிட்டி மேலும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். இதை தான் நம்ம தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிறோம். கடந்த காணொலியிலையும், அதாவது நீங்கள் கருத்துரை பகுதியில் கமெண்ட் செய்திருக்கக்கூடிய அந்த காணொலியிலும் சென்னை மாநகருக்கு மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். இப்பயும் அதை தான் சொல்கிறேன். சென்னை மாநகருக்கு மழை வாய்ப்பு இருக்குது, இன்றைக்கே இருக்குது. அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய இன்றைக்கே இருக்குது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சென்னை மாநகரிலும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதற்கு மறுநாள், அதாவது நாளைக்கு முப்பதாம் தேதி அன்றும் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் வலுவான மழையானது பதிவாகக்கூடும். அதே போல் சிந்து ஜனா அப்படிங்கிறவங்க வந்து, ப்ரோ சென்னைக்கு நல்ல மழை இருக்குமா, எப்போது தவங்கும் துவங்கும், உங்கள் அப்டேட் தொடர்ந்து பார்த்து வருகிறேன், சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவர்களுக்கும் இதுதான் பதில். Of course next twenty four ஹவர்ஸில் சென்னையில் மழையானது பதிவாகும். நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு இன்டென்ஸான ஸ்பெல்லை நம்ம சென்னையின் சில இடங்களில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதன் பிறகு யூசர் அவருக்கு வந்து ஐடி இல்லை போல இருக்குது, இப்போ தான் ஐடி என்ட்ரு பண்ணியிருக்காரான்னு தெரில. ஸோ பெங்களூர் மற்றும் ஓசூர் பகுதியில் மழை வாய்ப்பு உள்ளதா சகோ? சாரல் தூறல் அந்த மாதிரி மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் ஆர்ஜே எஸ்ஹெச் கேஎஸ்வி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வட உள் மாவட்டம் சாத்தனூர் அணைக்கு மழை உண்டா? அந்த பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம் சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து. பட் வந்து ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. ஒரு ஒரு மீடியமான ரெயின்ஃபால் இல்லை சாரல் தூறல் அந்த மாதிரியான மழை பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சுந்தரே எக்ஸா க்ரோ சுந்தரக்ஸ் க்ரோ அப்படிங்கிறவர் தான் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை வாய்ப்பு உண்டா நண்பரே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ பெரிய அளவுக்கு அந்த பகுதிகளிலிருந்து நம்ம எக்ஸ்பெக்டேஷனை இப்போ முன்வைக்க முடியாது. ஏன்னா சுழற்சி வந்து கடலோரத்தை ஒட்டி நகரத்திற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்மளும் தொடர்ந்து சுழற்சியை வந்து கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறோம். ஃபர்தராக அந்த பகுதிகளுக்கு ஒருவேளை வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருந்ததுன்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். அப்படி இல்லைனாக்கா மேக்சிமம் நம்ம சாரல் தூறல் லேசான மழை அந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் சுப்புரத்தினம் அப்படிங்கிறவர் வந்து புதுக்கோட்டை ஆலங்குடி பகுதிகளில் இன்னும் மழை தொடங்கவில்லை, இரவு ஆரம்பித்தால் பிறகு எத்தனை மணி நேரம் மழை நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பதினோரு மணி நேரத்திற்கு முன்பாக கேட்டிருக்காரு. அதன் பிறகு அங்கே தொடங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். இப்போ பதிவாகுதா இல்லையாங்கிறத நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் வசீவ் அப்படிங்கிறவர் வந்து அடர் மேகங்கள் வட மாவட்டத்தில் விழுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வெளிப்புற பகுதி இருக்குது இல்லையா, அந்த வெளிப்புற பகுதியில் அடர்ந்த மழை மேக குவியல் என்பது வந்து இருக்கும். அது வந்து டெல்டாவில் இப்போ வந்து விழப்போகுது. ஆல்ரெடி சில இடங்களில் ஊடுருவி மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த சுழற்சி நகர நகர என்ன நடக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அடர்ந்த மழை மேக குவியல்களும் வடக்கு நோக்கி முன்னேறி கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சென்னைக்கு வந்து பயங்கரமான ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ்லாம் இருக்குங்க. சுழற்சி வந்து கடலில் வந்தாலே போதும் சென்னையில் மழை பதிவாகும் பாருங்க. அது வந்து டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை நிலை கொண்டிருந்தாலும், புதுச்சேரிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை நிலை கொண்டிருந்தாலும் சென்னையில் மழை பதிவாகுங்க. அதனால தான் அதை நான் உறுதியாக சொன்னேன். அது கடலில் வந்து நின்றுட்டாலே போதும் சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் சென்னையில் மழை பதிவாகும். அதே போல் நாளைக்குமே சென்னையில் மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. ரொம்ப ஹைப்லாம் வேணாம். ஸோ சென்னை மாநகருக்கு மழை வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர், இரநூறு மில்லிமீட்டர், நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் நீங்கள் வச்சுக்கோங்க. நூறு நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவு மழை சில இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ராஜா ராமா திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கே மழை உண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ப்ரோ திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதி எங்கேயோ இருக்குது ப்ரோ. அதிகபட்சமாக சாரல் மழை இல்லை தூறல் மழை வந்து அந்த இடங்களில் வந்து பதிவாகலாம். டைரெக்டான பெனிஃபிட்டுங்கிறது வந்து இந்த சுழற்சியினால் அந்த பகுதிகளுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் கார்த்தி we Cheyyar rain sir அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. செய்யாறில் மழை பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் வந்து ரொம்ப கனமழையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. பட் மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். எப்படி காலை நேரத்தில் ஒரு அப்டேஷனை நான் வந்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் முகமது ரபீக் அப்படிங்கிறவர் வந்து Thoothukudi city nine thirty to four twenty five கண்டினியூஸ் ரெயின் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பாக அதை பகிர்ந்திருக்கிறாரு. அப்போ வந்து காலை நேரத்தில், நேற்று காலை நேரத்திலிருந்து மாலை நேரம் வரைக்கும் அங்கே வந்து தூத்துக்குடி சிட்டியில் மழையானது பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. அதுதான் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அருண் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அரசர் குளம் விட்டு விட்டு லைட் ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி. இப்போ மழை தீவிரமடைந்திருக்குதா இல்லையா, அதையும் நீங்கள் வந்து எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். டெல்டாவில் தீவிரமடைய தொடங்கிவிட்டது. சிவம் பரமா அப்படிங்கிற நண்பர் வந்து காலை மலைத்தூறல் விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதி மிதமான மச்சான் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட அந்த மழை தூறல்கள்லாம் வந்து விழுந்திருக்கு போல, அதுதான் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. மணி எஸ் ஒய் எயிட் பி மிரட்டு நிலையில் காலையிலிருந்து தரை காற்று மேற்கிலிருந்து கிழக்காக வீசியது. இப்பொழுது தூறல் ஆரம்பித்து விட்டது. நான்கு மணியிலிருந்து எங்கள் பகுதியில் ஒளிப்பெருக்கியில் ரெட் அலர்ட் அறிவித்துள்ளார்கள் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்மளும் அதுதானே சொல்கிறோம். இப்போ சுழற்சி வந்து இலங்கையில் இருந்தது, இப்போ வந்து கடல் பகுதிகளை அடைய போகுது. ஆல்ரெடி அதனுடைய அந்த ஒரு பார்ட், அதனுடைய வெளிப்புற பகுதி கடலில் இருக்குது. அடர்ந்த மழை மிக குவியல் டெல்டாவில் வந்து ஊடுருவ தொடங்கி மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்போ மையப்பகுதியும் கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது. ஸோ ஒரு சுழற்சி இருக்குனாக்கா அதில் என்னென்ன பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குன்னு எல்லாத்தையும் கார்லேட் பண்ணி தான் ஒரு பகுதிக்கு வந்து அந்த அலர்ட் வந்து வழங்கப்படும். அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எச்சரிக்கைக்கான ஒரு அலர்ட். அது வந்து ஒரு சமிக்கை மாதிரி. அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம அதற்கு ஏற்ப நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளணுங்கிறது தான் அதற்கு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து முருகண்ணா அப்படிங்கிற ஐடியிலேருந்து கோவில்பட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஸோ கோவில்பட்டி பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது காற்றை இழுப்பதனால கிடைக்கக்கூடிய மழை அது எந்த அளவிற்கு உறுதித்தன்மையுடன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிலன்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்குதே. பட் இப்போ வந்து சுழற்சி இன்னும் ஹையர் லாட்டிடியூடுக்கு போயிட்டு, அதாவது வடக்கு வடகோடி இலங்கையில் இருக்குது, வெளிப்புற பகுதி கடலில் இருக்குது, இன்னும் மையப்பகுதியும் கடல் அடைய போகுது. ஸோ இனிமேல் வந்து பாசிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் அப்கமிங் டேஸில் இந்த ஈஸ்டர்லி வேவ் இருக்குது இல்லையா, கிழக்கு திசை காற்று, அதன் வாயிலாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு. ஸோ அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம காணொலிகளின் வாயிலாக உங்கள் கூட பகிர்வோம். நீங்கள் தொடர்ந்து நம்முடைய முகநூல் பக்கத்தையும் யூடியூப் தளத்தையும் பின்பற்றி கொண்டே வாங்க. அதுக்கப்புறம் அறிவழகனார் அப்படிங்கிறவர் வந்து காற்றும் விட்டு விட்டு அதிகமாகி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆமாம், காற்று வந்து அதிகமாக தான் இருந்தது, புயல் இருக்கு இல்லையா. ஸோ அதனால் வந்து மணிக்கு அதிகபட்சமாக அறுபது கிலோமீட்டர்கள் வேகத்தில் டெல்டாவில் வந்து காற்று வீசும். அறுபது அதிகபட்சமாக அறுபதுலேருந்து எழுபது கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வந்து வீசலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் சிந்து ஜனா மறுபடியும் சொல்லியிருக்காங்க. அதாவது இதை தான் வந்து முதல்ல அவங்க பகிர்ந்திருப்பாங்க. ஸோ கீழேருந்து மேலே வருதுன்னு நினைக்கிறேன். என்னங்கிறத பார்த்துடலாம். சென்னையில் ரெயின் விட்டு விட்டு இருக்குமா இல்லை கண்டினியூஸாக இருக்குமா? முதல்ல ஸ்டார்ட் ஆகும்போது தூறல் மழை மாதிரி ஸ்டார்ட் ஆகும். சில இடங்களில் மிதமான மழையும் வந்து பதிவாகும், கேப் கொடுக்கும். நேரமாக நேரமாக அந்த கேப் குறையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இன்டென்ஸாக ரெக்கார்ட் ஆகும். இதுதான் வந்து நார்மலான ப்ரொசீஜர். ஒரு சுழற்சியினால் கிடைக்கக்கூடிய மழைக்கு இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ சுழற்சி நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெயின்ஃபால் இன்டென்சிட்டியும் வந்து இன்க்ரீஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும்.
அதுக்கப்புறம் சண்டே வெளியே செல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டுமா இல்லை செல்லலாமா? அது வந்து அங்கே என்ன மாதிரியான நிலவரம் இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு. பட் அரசாங்கம் அதற்கு தகுந்த மாதிரியான எச்சரிக்கைகளை கொடுத்துருப்பாங்க. இதை ஒரு தனி மனிதன் சொல்லி அங்கே உள்ள ஒன்றரை கோடி பேர் கேட்க போகிறது கிடையாது. அதனால் வந்து அதை நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் ஆனால் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் அங்கே வந்து மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது, கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. அதுக்கப்புறம் அறிவழகனார் வேதாரண்யம் மழை அதிகரித்து விட்டது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. முருகண்ணா கழுகுமலை கோவில்பட்டி பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன் அந்த கேள்விக்கு. உங்களுக்கு நேரம் அந்த கேள்வி அந்த பதில் வந்து கிடைத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். ஸோ இந்த சுழற்சி ஹையர் லாட்டிடியூடுக்கு போயிடுச்சு. இனிமேல் பெரிய அளவில் தென் மாவட்டங்களில் எக்ஸ்பெக்டேஷன்ஸை வச்சுக்க வேணாம். மீண்டும் இந்த சுழற்சியினுடைய இம்பேக்ட் குறைந்த பிறகு மழைக்கான வாய்ப்புகள் வந்து வரும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இடையே இடையே மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். அது என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை பின்பற்றி கொள்ளுங்கள். ஸோ இத்தனை கேள்விகளை தான் நீங்கள் வந்து பிற்பகல் நேர குரல் பதிவில் முன் வைத்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறேன். அண்டு சுழற்சியினுடைய தற்போதைய நிலவரம் மற்றும் அதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாகவும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல அவசியமான முக்கியமான பயனுள்ள தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.